டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும் மிஷ்கின் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் சைக்கோ ஜனவரி இருபத்தி நாலு முதல் உங்கள் அபிமான திரையரங்கில்.
அட்லீ ஷாருக்கான் ரெண்டு பேரும் இணைய போகிறதா சொல்லியிருந்தாங்களே, இது என்ன ஆச்சு, எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா அந்த பிரம்மாண்டம் ஆரம்பிக்குது அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பார்த்து தான் இருப்போம் இல்லையா? அந்த வரிசையில் ஒரு விஷயம் வந்து லேட்டஸ்ட் அப்டேட் கிடச்சிருக்கு, அதை அவங்க கூட ஷேர் பண்ணி போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பிகில்லேருந்து வரும். பிகில் வந்து பிரம்மாண்டமான ஒரு படம் வந்து இந்த படத்தில் நடிக்கிறதா இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ரோல் தான் பண்ண போறாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆசை கட்டி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா இந்த படம் வந்து ஒரு வழியாக முந்நூறு கோடி ரூபா வசூல் செஞ்சு அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், அட்லீ எந்த நடிகரை வச்சு கேட்க போறார் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால என்ன பண்ணார் அப்படின்னா இவங்க வந்து கல்பாத்தி அவங்க கிட்ட போயிட்டு ஸ்டோரியெல்லாம் சொல்லி அவங்க ஏன்னா பட்ஜெட் இஷ்யூனால கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுறதா ஒரு தகவல் கிடைச்சிருந்தாலும் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அங்கேருந்து எது அதிகாரப்பூர்வமான தகவல் வரல அப்படின்ற ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஸோ கதை வந்து திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லி ஷாருக்கான் அனுப்பிவிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கூறினாலும் இன்னொரு பக்கம் என்ன நடந்தது அப்படின்னா அட்லி வந்து அதுக்கப்புறம் சொன்ன உடனே சில இது கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணி கதையை வந்து இன்னும் கொஞ்சம் மெருகுபடுத்தி திரும்பவும் வந்து கதை சொல்றதுக்கு பிளான் பண்ணாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டோம். இப்போ என்னாச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக கதை சொல்றதுக்கு மும்பைக்கே போயிட்டாராமா. ஷாருக்கான் வந்து ரீசெண்டாக இப்போ நிறைய விழாக்களில் கலந்துட்டு இருக்காரு. அந்த விழாக்களில் இவரும் கலந்துட்டு இருக்க ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் ஆச்சு. இதனால என்னாச்சுன்னா கண்டிப்பாக அட்லி வந்து கதை சொல்லியிருப்பாரு, ஓகே வாங்கியிருப்பாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ அட்லி கதை சொன்னாரா இல்லையா அப்படிங்கிறலாம் கொஞ்சம் டவுட்டாக இருந்தாலும் எனியோ பார்க்குற மீட்டிங் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கதையும் சொல்லி முடிச்சிருப்பாரு நம்பிக்கையும் பெருசாக இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் காம்போ இணைஞ்சா இப்படி இருக்கும், எந்த மாதிரி ஒரு கதையாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இப்பத்துலேருந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அட்லி அவர்கள் இந்திய ஸ்டாண்டர்ட்ல படம் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு பக்கம் இருக்கு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த படம் எந்த மாதிரி வரப்போகுது, எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அப்படின்னுலாம். ஸோ கண்டிப்பாக வந்தால் நல்லா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியன் டூல காஜல் அகர்வாலுக்கு எந்த ஒரு ரோல் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்களே சின்னதாக ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்றத பார்த்துலாம். இது கண்டிப்பாக யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. எஸ், இந்தியன் டூவில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான ரோலை நடிக்கிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுவும் முக்கியமாக ஒரு வயசான ரோலில் வந்து நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அங்கங்கே கூறப்பட்டாலும் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் இந்தியன் டூ பற்றி எல்லா விஷயங்களுமே வந்து ரொம்ப ரகசியமாக பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஈவன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்ணை மூடுறதுலேருந்து இன்னும் வந்து நிறைய ரகசியங்கள் வந்து பாதுகாக்கப்பட்டு தான் இருக்குது. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனாக வந்து இன்னும் யாரும் கொடுக்கல. இதுக்கப்புறம் படம் பார்த்தா தான் புரியும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் நமக்குள்ள அந்த ஒவ்வொரு போஸ்டர்ஸ் பார்க்கும்போது சின்ன சின்ன ஐடியாலஜி வரும். அது மூலமாக இது நம்ம கெஸ் பண்ணுறது வாய்ப்புகள் வரும். பட் ஆனால் இந்த படத்தில் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு முக்கியமான விஷயம். காஜல் அவர் ரீசெண்டாக நிறைய பேட்டிகள் கொடுத்துட்டாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ ரோல் பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு அழகான ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. இதுவரை நான் நடிக்காத ரோல் தான் இது, இது வழக்கமான கூறுவது தானே அப்படின்னு நினைக்காதீங்க, ஆனால் இது உண்மையாலுமே வித்தியாசமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வித்தியாசமானது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு விஷயங்கள். ஹீரோ அப்படின்னா நிறைய ஒன்று நெகட்டிவ் ரோல் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒரு ஜானரில் பண்ணலாம், ஒரு காமெடி அது மாதிரி பண்ணலாம். பட் ஹீரோயின் அப்படின்னும் போது ஒன்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நெகட்டிவ் ரோலாக இருக்குமோ அப்படின்ற எதிர்பார்ப்புகள் மேக்ஸிமம் அதிகமாக இருக்குது, வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா கேமியோ வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, மற்றபடி ஹீரோயினாக நடிக்கிறவங்க வாய்ப்பு கிடையாது இந்த படத்தில். ஸோ அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி சுற்றி பார்த்து ஒரு மேபி நெகட்டிவ் ரோலாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி பொதுவாக ஜென்ரல் மக்கள் எல்லாருக்குமே தோணும். பட் அதுதான் எல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த தகவலும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் பரவிட்டு இருக்குது. இது எது உண்மை அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இந்த படம் எப்படி இருக்க போகுது, இந்தியன் டூக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸும் வின் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் நயன்தாரா இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடித்த முதல் திரைப்படம் எது? Option A Nanbenda, option B இது கதிர்வேலின் காதல், ஆப்ஷன் சி ஒரு கல் ஒரு கண்ணாடி, ஆப்ஷன் டி ஆதவன். இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற லக்கி வின்னர்ஸ்க்குலாம் வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.